விளையாட்டுத்தனமா ஒரு வார்த்தையை சொல்லிட்டான். அதுக்கு போய் இப்படி கண்ணம் பழுக்கிற மாதிரி அடிச்சா என்ன அர்த்தம்?
இதுல ஐம்பத்தோரு ரூபாய் இருக்கு, இதுல நூத்தோரு ரூபாய் இருக்கு. பையன் கிண்டல் பண்ணா கோவப்பட்டு அடிச்சுட்டேன். அபராத தொகை எவ்வளவு சொல்லுங்க, கட்டிட்டு போயிடுறேன்.
என்ன என்ன அர்த்தம் எல்லாம் பேசுற? அடிச்சா ஐம்பத்தோரு ரூபா தான் அபராதம்னா நான் ஊர்ல பெரிய மனுஷன். நாளைக்கு என்ன கூட ஒருத்தர் ஒரு அரை அரைஞ்சிட்டு ஐம்பத்தோரு ரூபா கொடுத்தான்னா வாங்கிக்க முடியுமா?
நீங்க பரவாயில்லைங்க, எனக்கு இந்த ஊரே எதிர்ப்பு. எவனாவது கடனை வாங்கியாவது என்ன சாத்தி போடுவானுங்க.
அதை விடுங்க, அடிபட்ட பையனோட அப்பா என்ன சொல்றாருன்னு கேட்பான். ஏப்பா மன்னிச்சு விட்டுறியா இல்ல ஏதாவது அபராதம் வாங்கிக்கிறியா?
இத பாருங்க, என் பையனுக்கு ஒரு கண்ணை வீங்கி இருக்கு. வேணும்னா ஐயரை இன்னொரு அரை அரைஞ்சிக்க சொல்லுங்க. பத்தலன்னா என் கணத்துல சப்பு சப்புன்னு நாலு அரை அரைஞ்சிக்க சொல்லுங்க. ஆனா எனக்கு ஐஸ் ஃப்ரூட்னா என்ன, ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னா இவருக்கு ஏன் கோவம் வருது? இதுல ஏதோ மர்மம் அடங்கியிருக்கு. அந்த ரகசியம் எனக்கு தெரிஞ்சாகணுங்க.
நல்லா கேட்டப்பா ஒரு கேள்வி. எனக்கு கூட இந்த ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு உள்ளூர ஒரு ஆசை இருந்துட்டே இருக்குது.
ஏன் எனக்கு மட்டும் இல்லையா?
எங்க
நமக்கும் கூட தான்.
உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஊர் ஜனங்க எல்லாருமே ஆசைப்படுறாங்க. உண்டா இல்லையா? அதை இன்னைக்கு தெரிஞ்சாகணும், விடக்கூடாது.
விடக்கூடாது.
கொஞ்சம் இருங்க. நீங்க இவ்வளவு தூரம் ஆசைப்படும் போது ஐயர் என்ன மாட்டேன்னா சொல்ல போறாரு? என்ன சுவாமி, ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னா என்ன? தேங்காய் உடைச்ச மாதிரி பட்டுன்னு அவுத்துருங்க பாக்கலாம்.
ஏப்பா கொஞ்சம் தனியா வர்றியா? உங்ககிட்ட மட்டும் ரகசியமா சொல்லிடுறேன்.
ஆஹா, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் முழுதுன்னா.
சரி சொல்றேன்.
சொல்லுங்க சாமி.
ஒரு நாள் நல்ல உச்சி வெயில் நேரம், நான் மெதுவா ஆத்துக்குள்ள நுழைஞ்சேன். குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருந்தா, பட்டு மாத்திரம் தனியா இருந்தா. சுத்தி வர பாத்துட்டு மெதுவா வாச கதவை தாழ்பாள் போட்டேன். பட்டு பட்டு வெளியே போயிட்டு வச்சேன். நோக்கு ஏதாவது வாங்கணும்னு தோணுது. கையில காசு இல்ல, ஒரு ரூபாய் தான் இருந்தது. அதனால தான் ஐஸ் ஃப்ரூட் வாங்கிட்டு வந்தேன்.
பரவாயில்ல, பெரியம்மா இதையாவது வாங்கிட்டு வந்தேனே.
இந்தா ஒரு சின்ன கடிக்கடி பாக்கலாம்.
நீங்க ஃபர்ஸ்ட் கடிச்சிட்டு கொடுங்க.
இல்லம்மா, நீ தான் முதல்ல கடிக்கணும்.
நீங்க ஃபர்ஸ்ட் கடிச்சிட்டு கொடுங்க.
சரி, ஆளுக்கு பாதி பாதி கடிச்சுக்கலாமா? இந்தா குடிடு, என்னை கேட்டல பாரு. ஆ சொல்லு, ஆ சொல்லுமா, ஆ சொல்லு. இவ்வளவுதாங்க நடந்தது. ஊர்ல அவ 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 சம்சாரத்துக்கு பூ குடுக்கற குடுக்குறா, புடவை குடுக்கற குடுக்குறா, அல்வா குடுக்கற குடுக்குறா, நீ எதுதான் குடுக்கற குடுத்துட்டே இருக்கா.
ஏதோ என் ஆத்துக்காரர் அவர் சக்திக்கு உட்பட்டதா ஒரு சின்ன சேமியா ஐஸ் ஃப்ரூட் வாங்கி கொடுத்தார். இது ஒரு தப்பா? இத இந்த குழந்தைகள் எல்லாம் பாத்துட்டு போய் எங்க ஆத்துக்காரர் ஐஸ் ஃப்ரூட் ஐயர் ஐஸ் ஃப்ரூட் ஐயர்னு கூப்பிட்டு மானத்தை கெடுக்கிறாளே.
இவ்வளவுதானா?
இல்ல, உனக்கு மட்டும்தான் சொல்ல தெரியுமா அண்ணாச்சி கடைக்கு போறதுக்கு வழி? ஏன் எங்களுக்கெல்லாம் தெரியாதா? கேட்ட உடனே எதிர்க்குச்சி ஓடுற ஹண்ட்ரட் மீட்டர் ஸ்பேஸ்ல ஓடுற மாதிரி. ஆ, நாங்கெல்லாம் இல்லையா? டேய், தனி ட்ராக்கா?
ஈஸியா மாட்டிக்கும் போல இருக்க. திரும்பி வரப்ப நம்ம கமெண்ட் கவனி.
டேய் வேண்டாம்டா, இப்பதானே ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ணோம். ஒரு அஞ்சு டீ போடுப்பா.
ஃப்ரெண்டா? அது நம்ம சரித்திரத்திலே கிடையாதுடா. கண்ணகியா இருந்தாலும் அவ நம்மளுக்கு பொம்பளை தான்டா. ஒரு பாக்கெட் சிகரெட் கொடுமா.
புதுசா வந்து குடிச்சு பாருங்க சார்.
ம், டீ குடு.
இவன மாதிரிதான் எங்க ஊர்ல மாமா ஒருத்தர் இருக்கார், ரொம்ப பக்தி உள்ளவர். உன் பக்தி என் பக்தி கிடையாதுடா, பயங்கரமான பக்தி உள்ளவர். கணேஷ் பீடி தான் குடிப்பாரு, பட்டாசாராயம் தான் போடுவாரு. காமாட்சி, மீனாட்சி, ஆண்டாள், பார்வதி இப்படி பேர் உள்ள பொண்ணுகளை பார்த்து தான் சைட் அடிப்பார்.
சிகரெட் வருது பத்தியா? ஷாப்பிங் எல்லாம் முடிச்சாச்சா? Like tea?
இல்ல வேண்டாம்.
புது கம்பெனி இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. நான் எப்பவுமே இப்படிதான், புதுசா எது வந்தாலும் அதை அனுபவிச்சிருவேன்.
சூடா ஒரு டீ போடுங்க. புது கம்பெனி சிகரெட் வந்திருக்காமே, அது ஒரு பாக்கெட் கொடுங்க.
என்னடா மாப்பிள்ள நின்னுட்ட? ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, பொம்பளைங்க எதுக்க ஆரம்பிச்சிட்டா நம்ம அவ்வளவுதான்.
புதுசு இல்ல, கொஞ்சம் காட்டா தான் இருக்கும்.
ஏய், இவன் கமெண்ட் அடிச்சாலும் அடிச்சான், இங்க பாடுறா அந்த பலமில்லாத அன்பான அப்பா வர்றாரா.
ஏய், இப்ப வர்றதை பார்த்தா அப்படி இல்லடா.
இந்தாங்க தம்பி பணம். ரொம்ப thanks.
பணத்துக்கு என்னங்க அவசரம்?
பரவாயில்ல இருக்குது தம்பி. நீங்க எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன்.
இன்னொரு நாளைக்கு வர்றேங்க.
நான் இந்த ஊருக்கு புதுசு, நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா இந்த ஊரை பத்தி தெரிஞ்சுக்கிருவேன். வாங்க தம்பி வாங்க.
டேய், இவ்வளவு தூரம் கூப்பிடுறாருல்ல, போயிட்டு வந்துடலாம். வாங்கடா வாங்கடா.
வாங்க.
வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உதைக்க போறாரோ? ஆ, அஞ்சு பேர் இருக்க சமாளிச்சு.
சாரி சார், பேங்க் டைம் முடிஞ்சு போச்சு. உள்ள இருக்கிற கஸ்டமர் தான் வெளியே வரலாம். வெளியில இருந்து எந்த கஸ்டமரும் உள்ள போக கூடாது.
நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா நான் கஸ்டமர் இல்ல, பேங்க்ல கொள்ளையடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இதுக்கே எப்படி பயப்படுறீங்க? இத பாருங்க, டைம் பாம். திறங்க சாமி, திறங்க. சாவி எடுத்து கதவை போட்டுங்க, சீக்கிரம். சாவி பையில போடும். போலாம். எக்ஸ்கியூஸ் மீ, மன்னிக்கணும், நான் பேங்க கொள்ளையடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். என்ன சிரிக்கிறீங்க? அட என் ட்ரெஸ் தாங்க ஜோக்கர் மாதிரி இருக்கு. சீரியஸாவே சொல்றேன், நான் பேங்க் கொள்ளையடிக்க தான் வந்திருக்கேன். உண்மையை சொன்ன நாட்டுல எவனுமே மதிக்க மாட்டீங்களே. சைலண்ட், யாரும் சத்தம் போடக்கூடாது. சைலண்ட், பேசாதீங்க, பேசாம இருங்க. சைலண்ட். ஏச்சி வாய் மூடு. பொம்பளையில பேசாம இருக்காங்க, ஓடு ஓடுன்ட்டு. கமன், ஆ போங்க, எல்லாம் ரைட்ல போய் லைன்ல நில்லுங்க. Come on quick. கரெக்டா அமுக்கிட்டீங்கல்ல?
அது வந்து அது
தெரிய அமுக்கலன்னா இன்னொரு தடவை அமுக்கிருங்க. ஏன்னா போலீஸ் வரலன்னா எனக்கு தான் ஒம்பது வந்து சேர்ந்துரும். பேரமே எனக்கும் போலீஸுக்கும் தான். அமுக்குங்க. அமுக்கியா? போதும் போதும். இது என்ன தையல் மிஷினா? எந்திரிங்க. மேனேஜர் நீங்க தானே?
Senior manager.
அது சரி. இந்த பேங்க்ல எல்லா ரூமுக்கும் ஒட்டு மொத்தமா ஒரு கொத்து சாவி இருக்குமே, அதை எடுங்க.
தரேன், இந்தாங்க.
இல்ல இல்ல, உங்க கையிலே இருக்கட்டும். வாங்க இப்படி. வேகம் வேகம் வேகம், டைம் இல்ல.
இது என்ன ரூம்?
இதுல பழைய ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குது.
இந்த ஒரு டோர் தவிர வேற ஒன்னும் டோர் இல்லையே?
இல்ல.
உள்ள போங்க.
நானும் வரேன்.
இருங்க இருங்க, எல்லாரும் போயிட்டா எப்படி? எனக்கு உதவிக்கு ஒரு ஆளாவது வேண்டாமா? நீங்க இருங்க.
நானா? நான் தான் கிடைச்ச எத்தனை பேர்ல.
கதவை தாள் போடுங்க. இனிமேதான் முக்கியமான சமாச்சாரம் இருக்கு. இந்த கஜானா எந்த பக்கம்?
கஜானா அங்க இருக்குது.
வாங்க.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம்.
வாஸ்தவம் தான் சாமி, மத்தவங்க எல்லாம் பேங்க்ல போடுற அளவுக்கு சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா எனக்கு வயிற்றுக்கு போட்டுக்கிறதுக்கே இல்லையே. அதனாலதான் லைஃபே ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன். திறங்க. சில விஷயங்கள் எல்லாம் நியாய தூரம் பார்த்தா முடியாது.
நாராயணா நாராயணா. இந்த சைடு திறக்கவா? இந்த சைடு திறக்கவா?
இந்த சைடுல என்ன இருக்கு? இந்த சைடுல என்ன இருக்கு?
இதுல நகை இருக்குது, இதுல டைமண்ட்ஸ் இருக்குது.
இது நமக்கு சரியா வராது. இதெல்லாம் எடுத்துட்டு போய் நான் எப்ப உருக்கி வித்து காசாக்குறது? சாமி, நேரா கரன்சி இருக்கிறதுக்கு என்ன கூட்டு போங்க. அது கூட புது நோட்டு இருக்கிறதுக்கு வேண்டாம், நம்பர் வச்சு நம்மள மாட்டிடுவாங்க. பழைய நோட்டு இருக்கிறதுக்கு கூட்டு போங்க.
பரவாயில்லையே, நீ ரொம்ப ஆசைப்படுறேன்னு நினைச்சு இங்க கூட்டி வந்துட்டேன். பழைய நோட்டு பின்னாடியே இருக்குது.
அப்படியா? வாங்க.
எல்லாம் உன்னாலதான். ஏண்டி, நான் பாட்டு நாளைக்கு பேங்க் போலான்னு சொன்னேன், நீ இன்னைக்கே போகணும்னு அடம் பிடிச்ச. இப்ப குடல்ல கொண்டாந்து தள்ளிட்டானுங்க.
ஆஹா, என்ன ஒரு லட்சுமி கலை. சாமி, நீங்களும் கையில எவ்வளவு அள்ள முடியுமோ அள்ளி உங்க டேபிளுக்கு எடுத்துட்டு வாங்க.
சரி,
இத பாருங்க, இதுதான் சாக்குன்னு சொல்லி ஒன்னு ரெண்டு கட்டு எடுத்து நைஸா வேட்டிக்குள்ள விட்டுறாதீங்க. எடுத்துட்டு வாங்க.
என் நேரம்டா.
டோர் லாக் ஆயிருக்கு சார், உடைச்சு உள்ள போலாமா?
அவசரப்படாதீங்க. பட்ட பகல்ல உள்ள நுழைஞ்சு தைரியமா போட்டிட்டு இருக்கான்னா அவன் ஏதாவது ஐடியாவோட தான் இருப்பான். அவசரப்பட்டு உடைச்சிட்டு உள்ள போயிட்டா பாம் ஏதாவது வச்சிருந்தான்னா முதல்ல மேனேஜர் ரூமுக்கு போன் போடுவோம். அவன் நம்ம கிட்ட பேச தயாரா இருக்கானான்னு தெரிஞ்சுக்குவோம். வாங்க.
என்ன பேசாம நிக்கிறீங்க? இவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
என்ன எவ்வளவு பெரிய பேங்க்குங்கிறீங்க, இவ்வளவுதாங்கிறீங்க? ச்சே, பேசாம நோட் அடிக்கிறதுக்கே போயிருந்திருக்கலாம். ஹலோ, வணக்கம். யார் ஐஜி பேசுறீங்களா இல்ல கமிஷனர் பேசுறீங்களா?
நான் கமிஷனர் தான் பேசுறேன். நீ யாரு?
நான் மதுரை பேசுறேன் சார்.
அட, ஊரை கேட்கலையா? உன் பேர் என்ன?
அட, ஊரு பேரு எல்லாமே மதுரை தாங்க. ஒரு ஒயிட் பேப்பர் பேனா இருந்ததுன்னா எடுத்து நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிட்டு ஒரு மணி நேரத்துல என் கை கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்றீங்க. ஓகே?
என்ன விளையாடுறியா?
சாரி, சீரியஸ்னஸ் காட்டுறதுக்காக தான் ஷூட் பண்ணேன்.
சுத்து வட்டாரம் பூரா போலீஸ் போட்டாச்சு. நீ எந்த வழியிலும் தப்பிக்க முடியாது.
நீங்க மாமூலா பேசுற டைலாக்கே பேசிட்டு இருந்தா எப்படி சார்? ஒரு நிமிஷம் மேனேஜர், இது என்னன்னு பாருங்க.
ஐயோ
பாத்துட்டீங்கல்ல? நீங்களே உங்க வாயால கமிஷனர் இந்த மேட்டர் எல்லாம் சொல்லுங்க. ஒரு நிமிஷம் மேனேஜர் பேசுறாரு சார்.
சார், நான் சீனியர் மேனேஜர் பேசுறேன் சார். எனக்கு ரெண்டு பொண்டாட்டி பத்து பிள்ளைங்க, சின்ன பேர் பட்டு. இன்னைக்கு வெட்டிக்கிட்டே சார்.
இத பார், நான் உங்க குடும்ப நிலவரமா சொல்ல சொன்னேன், இங்க என்ன நிலவரமோ அதை சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் சார். இவனை துப்பாக்கி மாத்திரம் இல்ல சார், உடம்பு டைனமைட் வச்சிருக்கிறான் சார்.
உள்ள பாம்பு வச்சிருக்கிறதா மேனேஜர் சொல்றாரு.
நாங்க ஒரு பத்து பேர் மாட்டிட்டு இருக்கிறோம். எந்த நிமிஷம் நடக்கும் தெரியல சார். பிளீஸ் காப்பாத்துங்க சார்.
நிச்சயமா நாங்க ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி உங்களை காப்பாத்திருவோம். எதுக்கும் அவனுடைய அங்க அடையாளங்களை கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க.
அட நீங்க வேற, ஆனா பஃபூன் மாதிரி கலகலா சாயம் பூசிட்டு இருக்கிறான். இல்ல அங்க எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும் சார்? நீங்க ஏதாவது ஐடியா பண்ணி தயவுசெய்து எங்களை காப்பாத்துங்க சார். பிளீஸ் எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க சார்.
சரி சரி, காப்பாத்திடுவாங்க. ஹலோ கமிஷனர் சார், நிலவரம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாம்பு அடிச்சதுன்னா இந்த பில்டிங் டேமேஜ் ஆகுறது மட்டும் இல்ல, பின்னால ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல ஸ்கூல் பில்டிங் இருக்கு, எல்லாம் ஒட்டுமொத்தமா டேமேஜ் ஆயிரும். அதனால தயவு செஞ்சு எனக்கு என்ன வேணும் என்னங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா நல்லா இருக்கும்.
சரி ஓகே, என்ன வேணும் சொல்லு.
சொல்றேன் சார். இது பிடிங்க. இந்த கொள்ளையடிச்ச பணம் எடுத்துட்டு போறதுக்கு ரெண்டு சூட் கேஸ் வேணும். ரெண்டு கூட வேணாம் சார், ஒன்னு இருந்தா போதும். ஏன்னா பணம் ரொம்ப குறைச்சலா தான் இருக்கு. அதுக்கப்புறம் சூட் கேஸ் எடுத்துட்டு போறதுக்கு நல்ல கண்டிஷன்ல இருக்கிற ஒரு மாருதி வேன் வேணும். ஆமா, அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் வெளியூர் பிரயாணங்கிறதுனால அங்கேயும் இங்கேயும் இறங்கி சாப்பிட்டு இருக்க முடியாது. அதனால ரெண்டே ரெண்டு பிரியாணி போட்டதுக்கு ஏற்பாடு பண்ணிருங்க.
பிரியாணியா?
ஆமாங்க, சிக்கன் பிரியாணி. ஆமா, இந்த பிரியாணி எங்க வாங்க போறீங்க?
அதையும் நீயே சொல்லு. கன்னிவேராவா இல்ல தாஜ் கோரமண்டலா?
இல்ல இல்ல, அதெல்லாம் பெரிய லெவலு, அது நமக்கு சரியா வராது. நம்ம கஜேந்திர விலாஸ் இல்லைன்னா வேலு மிலிட்டரியில வாங்க, அதுதான் நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, நீ சொல்றதெல்லாம் நான் ஏற்பாடு பண்றேன். ஆனா உள்ள இருக்கிறவங்கள எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. நான் ஒவ்வொன்னா கொண்டு வர கொண்டு வர நீ கொஞ்சம் கொஞ்சம் பேரை வெளியே அனுப்பணும்.
ஆஹா, எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டா எப்படி சார்? நான் தப்பிச்சு போறதுக்கு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது எங்கூட இருக்கணும்ல. ஒண்ணு பண்றேன், மேனேஜர் எங்கூட இருக்கட்டும். அதுக்கப்புறம் டைபிஸ்ட் இருக்காங்கல்ல, பொம்பளை டைபிஸ்ட்.
ராமசாமி இருக்கிறான், சுமதி இருக்குது.
கல்யாணம் ஆகல இல்ல?
கல்யாணம் ஆகல, எனக்கு அவளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஓடிட்டு இருக்குது.
ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அது போதும். இந்த மேனேஜர் டைபிஸ்ட் மட்டும் எங்கூட இருக்கட்டுங்க. மத்தபடி நீங்க கேட்ட மாதிரியே எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் வெளியே அனுப்பி வைக்கிறேன். ஓகே, thank you. வாங்க, உள்ள ரூம்குள்ள போய் கொஞ்ச நேரம் சுமதி கிட்ட பேசிட்டு இருங்க, அப்புறமா நான் கூப்பிட்டுக்கிறேன்.
ரொம்ப thanks.
Welcome.
Sumathi, Sumathi, Sumathi கண்ணு கண்ணுக்குட்டி.
சுமதி, பணம் போயிடுச்சேன்னு எனக்கு கவலை இல்லை. ஆனா அந்த ஆளு உன்னை ஏதாவது செய்திருவானோன்னு எனக்கு பயமா இருக்குது.
மாருதி கார் கேட்டிருக்கான்னா அதை வச்சு எவ்வளவு தூரம் எஸ்கேப் ஆக முடியும்? முட்டாள்தனமா இருக்க.
கதை உடைச்சு உள்ள போலாமா sir?
No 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 no, உள்ள நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாம எந்த ரிஸ்க் எடுக்க கூடாது. முதல்ல மாருதி கார் வரட்டும், அவனை வெளியே விட்டு ஈஸியா பிடிச்சிடலாம்.
ஐயய்யய்ய, இன்னமும் நாறுது நாறுதுன்னா அது இதானா?
சொல்லுங்க.
மாருதி காரும் பெட்டியை வந்தாச்சு, பெட்டியை வந்து எடுத்துக்க.
நான் வெளியே வந்தா கதை கட்டுறாது, நான் மேனேஜரோட சேர்ந்து வர்றேன். அப்புறம் சார், இந்த மாருதிக்கு ஒயிட் கிளாஸ், அதனால உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே பளிச்சுன்னு தெரியுது. அதனால நீங்க கருப்பு கண்ணாடி போட்ட வேற ஒரு மாருதி கொண்டு வாங்க. ஆமா, கருப்பு கண்ணாடி. குயிக். Thank you. வாங்க. சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சாலும் யூஸ் பண்ணிடுவீங்களே. லிப்ஸ்டிக் தொடங்க சார்.
இவ்வளவு பேர் இருக்கல, என்ன பிரயோஜனம்?
பாக்ஸ் எடுங்க, பாக்ஸ் எடுங்க.
அவ்வளவுதானா?
கொண்டாங்க, உள்ள போங்க.
சுமதி,
நீ கேட்ட கருப்பு கண்ணாடி மாருதி கார் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். உனக்கு தான் பெட்டி வந்தாச்சே, பாதி பேரை வெளியே அனுப்பிடு.
ஏன் சார் ஒரே ஒரு சூட் கேஸ் அனுப்பிச்சிட்டு பாதி பேருக்கு வெளியே அனுப்புனா எப்படி அனுப்புறது? சரி, ஒரே ஒரு சூட் கேஸுக்கு ஒரே ஒரு ஆளை மட்டும் வெளியே அனுப்பி வைக்கிறேன். மாருதி வரட்டும், மீதி எல்லாரையும் அப்புறம் அனுப்பி வைக்கிறேன். ஓகே?
ஹலோ ஹலோ, கட் பண்ணிட்டான் ராஸ்கல்.
என்ன சார்?
அவன் என்னதான் சார் சொல்றான்?
அவன் ஒரு ஆளை தான் வெளியே அனுப்புவானா. மாருதி கார் வந்ததுக்கு அப்புறம் மத்த பேரெல்லாம் வெளியே அனுப்புறதா சொல்றான்.
சார், அவன் ஏதோ பிளான் பண்றான் சார். ரிஸ்க் எடுத்து உள்ள போலாமா சார்?
அவசரப்படாதீங்க, எப்படியோ ஒரு ஆளை வெளியே அனுப்புறேன்னு சொல்றான்ல, அந்த ஆள் வரட்டும், அவர்கிட்ட நம்ம விசாரிப்போம். அவன் எந்த ரூம்ல இருக்கான், மத்தவங்க எல்லாம் எந்த ரூம்ல இருக்காங்க, எல்லா டீடைல்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அட்டாக் ஆரம்பிப்போம்.
சார், ஒரு ஆள் வரேன் sir.
Please please don't shoot, don't shoot, don't shoot, don't shoot. Police! Jesus! Jesus! No!
Okay okay, don't worry, take it easy.
My wife, my wife, my wife inside.
Okay okay, அவளை காப்பாத்திருவோம் காப்பாத்திருவோம்.
அவளை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
Come.
ஆமா, அவன் மட்டும் தான் உள்ள இருக்கானா இல்ல அவன் கூட்டாளி யாராவது இருக்காங்களா?
அவன் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் உள்ள இருக்கான்.
எந்த ரூம்ல இருக்கான்?
மேனேஜர் ரூம்ல பணம் எல்லாம் பெட்டியில லோட் பண்ணி வச்சுட்டு மாருதி வர்றதுக்கு நீங்க லேட் ஆனதால அவன் டைபிஸ்ட உள்ள கூட்டு போய் ஏறக்குறைய முக்கால் மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு. ஷூட் பண்றான், ஷூட் பண்றான், போங்க போங்க, காப்பாத்துங்க, போங்க போங்க போங்க, போய் காப்பாத்துங்க, எல்லாரும் போங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
மாமா,
ம்,
நீங்க எந்த ஊரு மாமா?
கொங்கு நாடையா?
இல்ல, மூன்று மணிக்கு ஒரு பஸ் இருக்குது, அஞ்சரை மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. இன்னைக்கு சாயங்காலமா உங்களை பெட்டி படுக்கை ஏத்து உள்ளான்னு கேட்டேன்.
அப்படியே முக்கிடுவேன். ஏண்டா சுத்தமா பண்ற? இத பாருடா, எண்ணி ஒரு மாசத்துக்குள்ள பழையபடி பவுனுக்கு நான் கையை கோத்துட்டு சுத்தல என் பேர் மிலிட்டரி இல்ல.
மாமா ஒரு நிமிஷம்.
என்ன
என்ன பந்தயம்?
என்ன பந்தயமா? அடங்க. சரிடா, என்ன பந்தயங்கிறத நீங்களே சொல்லுங்க.
சரி, என் கையில ஒரு ரூபாய் இருக்குது.
ம்
இதுல நான் ஜெயிச்சிட்டேன்னா நீங்க எனக்கு பத்து ரூபாய் கொடுக்கணும்.
ம்
நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ஒரு ரூபாய் உங்களுக்கு.
அது என்னங்க அது? நான் ஜெயிச்சா மட்டும் ஒரு ரூபா, நீங்க ஜெயிச்சா பத்து ரூபா.
பூம்பால என்ன சைஸ், நாடம்பால என்ன சைஸ், உனக்கு எனக்கு வயிற்றுல வித்தியாசம் இல்ல.
ஏன் இப்படி போற? நினைச்சேன் வந்துட்டீங்களா? இனிமே என் வியாபாரம் அவ்வளவுதான். உங்க சத்தம் கேட்டா போதுமே, ஒரு பொம்பளைங்க வெளியே வரமாட்டானுங்களே.
உன் கடைக்கு பொண்ணுங்க வர்றது எங்களை சைட் அடிக்கதான்.
அதானே
ஏன் ராசா மன்மத குஞ்சுகளா இப்படி வேற ஒரு நினைப்பா? மூஞ்சுங்களா பாரு. இந்த வாசு, மவளுக்கு பூ கட்டி வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடு.
வந்து வாங்கிக்க. ஏய், இன்னைக்கு இன்டர்வியூல மனித குரங்குக்கு வால் இருக்கான்னு கேட்டான். எழுந்துருங்க சார். என்ன
தூள்றா மாப்ள, உன்ன மாதிரி இந்த சமுதாயத்தை எதுக்க நாலு பேர் இருந்தா போதும்.
இன்டர்வியூ வைக்கிறது நிறுத்திடுவான்.
ஏய்,
பின்ன என்னடா அவனை ஒழுங்கா இன்டர்வியூல பதில் சொல்ல சொல்லுவியா?
ஏய், பின்ன ஒழுங்கா பதில் சொன்னா வேலை என்ன கிடைச்சிடுவா போகுது. நம்ம ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் நாற்பது ஐம்பது செலவு பண்ணி அட்டன் பண்றது, அவன் அவன் சொந்தக்காரனுக்கு வேலையை கொடுத்துறது.
டேய், இதெல்லாம் இவனுக்கும் புரியாது, இந்த அரசாங்கத்துக்கும் புரியாது. விடுற.
கவலைப்படாதமா, என்னைக்காவது ஒரு நாள் நான் பெரிய நடிகனாக தான் போறேன். அப்போ நீ வேலை இல்லாம இருக்கத்தான் போற. அப்போ நீ தானே எனக்கு பிஏ.
நீ நடிகனாகிறப்ப சத்தியமா உனக்கு தாத்தா வருஷம் தானே கிடைக்க போகுது.
கொடுத்து வச்சிருக்கணும்டா, எத்தனை நடிகை கட்டி பிடிக்கலாம்.
போதண்டா, எவ்வளவு முக்கியமான விஷயம் இருக்கு பேச. மறுபடியும் வாடகைக்கு தயாராச்சுடா, எதிர்த்த விடு.
டேய், எதிர்த்த வீடு இல்லடா, அது மணிமண்டபம். இது வரைக்கும் எத்தனை பேர் குடி வந்திருக்காங்க. ஒண்ணு நாள் எல்லாமே அழகா இருந்திருக்கா. எல்லாம் அறுபது வயசுக்கு மேலதான்.
ஆமா ஆமா, ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசு.
இது கிழவிங்கிறான், ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசா?
ஆமாண்டா, போன வாட்டி பார்வதி பாட்டி இருந்தாங்களே, அவங்க தோட்டத்துல ஒரு பாம்பு வந்துருச்சான். அவங்க கண்ணு தெரியாம மிதிச்சுட்டாங்களா. அதுதான் சொன்னா ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசு.
போதண்டா பாட்டி கதை. இந்த தடவை அது இளம பொங்க அஞ்சு பொண்ணுங்க வரணும்னு வேண்டிங்கடா கடவுளை.
நிச்சயமா அஞ்சு அழகான பொண்ணுங்களும் ஒரு அப்பா அம்மா வரதாண்டா போறாங்க.
டேய், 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 ஒரு சின்ன மாற்றம். அஞ்சு அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, அது போதும். அப்பா வேணாம்.
அப்படி சொல்லாதடா. அப்பா இல்லைன்னா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படணும் எனக்கு தான்டா தெரியும். இப்படி வச்சுக்கோமே, அஞ்சு அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, பலம் இல்லாத நம்ம கிட்ட அன்பா பழகுற ஒரு அப்பா. ம்
சரி சரி, நம்மள அஞ்சு பொண்ணுங்களும் லவ் பண்ணதான் போகுது.
கேட்க நல்லா தான்டா இருக்கு. வரேன்டா. பஸ் வரியா? வரேன், ட்ராப் பண்றேன்.
இந்தா போ. ம், இந்தா.
இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லை.
ஐயா, என் மகனுக்கு பூ கொடுக்க நான் என்னைக்குடா காசு கேட்டேன்? சீக்கிரமா வீட்டுக்கு போ, அங்க அது தனியா இருக்கும். பேசுறான்.
இந்தா இந்த பாலை போட்டு கொண்டா.
என்னது?
சொன்னதை செய். இது விட்டமின் மாத்திரை, நான் மட்டும் தான் சாப்பிடணும். சீக்கிரம் போ.
என்னடா அது?
அம்புட்டும் வைட்டமின் மாத்திரனே.
யாரு கொடுத்தா?
நம்ம கிறுக்கண்ணே. அவனுக்கு மட்டும் அம்புட்டையும் பால்ல போட்டு கொடுக்க சொன்னான்.
மடையா, நம்ம கடைக்கு வரவங்க எல்லாம் புஷ்டியா இருக்க வேணா.
ஆமாண்ணே.
அந்த கிறுக்குன்னு மட்டும் ஒன்னே ஒண்ணு போட்டுட்டு மத்தவங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு கொடு.
சரிண்ணே.
இந்தா, இதுலயும் ஒண்ணு போடு. போ.
என்னண்ணே?
சாந்தி முகூர்த்தத்துல என்ன நடந்தது?
எடுங்க எடுங்கம்மா. உங்க வயசு என்ன, என் வயசு என்ன? யாராவது கிட்ட என்ன கேட்கணும் விவசாயம் இல்லாம போச்சு.
கோவிச்சுக்காத மாப்பிள.
என்னத்த கோச்சிக்காத?
இந்த சாந்தி முகூர்த்தம்னாலே இந்த பொண்ணுங்கள் எல்லாம் ஆயிரம் ஏக்கத்தோட ஆயிரம் ஆசைகளை மனசுல வச்சுட்டு உள்ள வருவாங்க. அந்த சமயத்துல ஆம்பளையாப்பட்டவன் கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்கலன்னா ஆயுசு பூரா நம்மள தப்பா நினைச்சிடுவாளுங்க.
அட மடையா, புருஷன் முன்னாடினா எவ்வளவோ இருக்குதே, அநியாயம் இப்படி சாந்தி முகூர்த்தத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு விவரமா சொன்னாரு. அதுக்கப்புறம் நேரா கடைக்கு போய் பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு ஆசையா அல்வா வாங்கிட்டு வேகமா வீட்டுக்கு வந்தேன். அல்வா, பூ, பழம் எல்லாம் வாங்கியாச்சு, எதையும் மறக்கல. இன்னைக்கு ஒரு அஸ்த அஸ்திர வேண்டியதுதான்.
சீதா, சீதா டார்லிங். ஆ, நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல, நான்
நீயா? வர வர உனக்கு இரு, எங்க வீட்டுக்கார கூப்பிட்டு உன்னை என்ன பண்றேன் பாரு. என்னங்க?
கத்தாத.
பாப்பா என்னடா பண்ண?
நான் சீதா நினைச்சு கட்டி பிடிச்சிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இது பக்கத்து பொம்பளைன்ட்டு. அப்பா அம்மாவுக்கு தெரியாதுப்பா, சீதாவுக்கு தெரிஞ்சது மானமே போயிடும்பா.
கவலைப்படாத, நான் சமாதானப்படுத்துறேன்.
நீ ஏதாவது பண்ணிக்க, நான் போறேன்.
அம்மாடி,
எனக்கு தெரியும் இதுக்கப்புறம் நீ கோச்சிக்க மாட்டேன்னு இல்லையா?
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. கொஞ்சம் எடுங்க.
உனக்கு தான் கோவம் வருமா? நான் ஆம்பளை, அப்புறம் எனக்கு கோவம் வரும்.
முட்டை முட்டைக்கு முட்டை, முட்டைகளுக்கு மேல முட்டை.
முழுங்குறது.
ஏண்டி, கட்டின புருஷனுக்கு வெறும் வெங்காயமும் வெத்து சோறும், நீ மட்டும் மீன் முட்டை மட்டன் ஒரு மிலிட்டரி ஹோட்டலையே உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
கட்டின புருஷன் ஒழுங்கா இருந்தா தான் ஒழுங்கான சாப்பாடு போட முடியும். நீங்க பண்ண தப்புக்கு இதுவே அதிகம். வாயை மூடிக்கிட்டு சாப்பிடுங்க.
அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? வேலை வெட்டி கிடைக்கலங்கிற வேதனையில அப்பப்ப லேசா தண்ணி அடிக்கிறேன், இது ஒரு தப்பா?
அந்த கண்டாவியத்தான் சகிச்சுக்கிட்டு இருக்கனே.
பின்ன வேற என்ன கன்றாவி?
வேற என்ன கன்றாவியா ஞாபகம் இல்ல? கொல்ல பக்கம் ஈரப்பாவாடை, பக்கத்து வீடு.
என்னம்மா நீ சின்ன விஷயத்தெல்லாம் பெருசு பண்றியே, கண்ணை தொடச்சுக்க. தப்பு என்னமோ நடந்து போச்சு, இதுக்காக கூச்சல் போட்டு ஊரை கூட்டினா அது உனக்கு அசிங்கம் இல்ல? பழசெல்லாம் மறந்துட்டியா? நீ கல்யாணம் ஆகாம இருந்தப்போ உனக்காக எத்தனை தடவை நான் ஏறி இறங்கி இருப்பேன், வீடு வீடா மாப்பிள்ளை தேடி. சரி அதை விடு, புள்ள இல்லையேன்னு ஏங்கிக்கிட்டு இருந்த. நான் தான் முதல்ல வந்து உன்னை கூட்டிக்கிட்டு போய் மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கி கொடுத்தேன். ஏதோ நடக்க கூடாது நடந்து போச்சு. இப்போ இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா உன் குடும்பத்துக்கும் கேவலம், என் குடும்பத்துக்கும் கேவலம். கண்ணை தொடச்சுக்க, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. சட்டுன்னு உள்ள போ.
பொங்குது அப்படியே மலரும் நினைவுகள்லாம் மலருதே. நான் வந்ததுக்கு பதிலா அவ புருஷன் வந்திருக்கணும், உங்களை அங்கேயே பின்னி எடுத்திருப்பான்.
ஐயோ ஐயோ, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. சத்தியமா நான் ஒண்ணும் பண்ணல. அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
கையெடுங்க. அங்க என்ன நடந்ததுங்கிறதா நான் பார்த்தனே, இங்க என்ன நடக்க போகுதுன்னு நீங்க பாருங்க.
என்ன நடக்க போகுது?
இன்னைக்கு ராத்திரிக்கு இந்த தண்ணி சோறு கூட உங்களுக்கு கிடையாது.
மதுரோ மதுரோ.